Praise the Lord. இந்த ஜூன் மாதத்துல 9ஆம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல சங்கீதங்களின் புஸ்தகம் 15ஆம் சங்கீதம் முதல் வசனம், Psalm 15 verse 1. கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? ஹல்லேலூயா. கர்த்தருடைய இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த முழு அதிகாரத்திலையும் இந்த சங்கீதம் 15ல தேவனுடைய சமூகத்துல வாசம் பண்ண விரும்புகிற ஒவ்வொருத்தரிடத்துலையும் இருக்க வேண்டிய நற்குணங்கள் என்னவென்று இந்த அதிகாரம் முழுவதத்திலையும் நம்மளால பார்க்க முடிகிறது. முதல் வசனமாக ஒரு கேள்வியோடு இந்த அதிகாரம் ஆரம்பிக்கிறத நம்ம பார்க்கிறோம். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? இன்னைக்கு தேவன் நம்மோட வாசம் பண்ணுகிறார். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். இயேசு இந்த உலகத்துக்கு வரும்போது அவருக்கு இம்மானுவேல் அப்படின்னு பேரிட்டாங்களாம். இம்மானுவேல்னா என்னது? தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த பாவம் நிறைந்த உலகத்துல இயேசு நம்ம கூடவே இருக்கிறார். ஆனா இந்த வசனம் எதை குறிக்குது? யார் தேவனோடு அவருடைய பரிசுத்த பர்வதத்துல தங்க முடியும்? பரலோகத்துக்கு யார் போக முடியும்? தேவனோடு நித்திய நித்திய காலமாக யார் இருக்க முடியும்? தேவன் பூமியில வந்து நம்மோடு இருக்கிறது ஒன்று, நாம் தேவனோடு கூட பரலோகத்துல அந்த பரிசுத்த பர்வதம் ஆண்டவருடைய கூடாரத்துல போய் நம்ம தங்கி இருக்கிறதுக்கு நமக்கு என்னென்ன தகுதிகள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரத்துல ஒரு சில தகுதிகளை குறித்து நம்ம வாசிக்கிறோம். இதுல பார்க்கிறோம், உத்தமனாய் நடந்து. இப்ப முதலாவது நமக்கு இருக்க வேண்டிய ஒரு குணம் என்னது? உத்தமமாக நடக்கிற குணம், உத்தம குணம். உத்தமர்களுக்கு கர்த்தர் துணை. அப்ரைட் பிஹேவியர். நம்முடைய நேச்சர், நம்முடைய கேரக்டர் எப்படி இருக்கணுமா? ஒரு உத்தமனான ஒரு நடக்கிற ஒரு குணம் நமக்கு இருக்கணும். உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனேன்னு சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார் இல்லையா? உத்தமம் இருக்க வேண்டும். உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. மனதார சத்தியத்தை பேச வேண்டும். வாயிலிருந்து சத்தியத்தை பேசுறது இல்ல, மனசுல இருந்து இருதயத்திலிருந்து நம்ம என்ன பேசணும்? சத்தியத்தை பேசணும். உள்ளதை உள்ளது என்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்ல வேண்டும். இதற்கு மிஞ்சினதெல்லாம் பாவம்னு ஆண்டவர் சொல்றாங்க. அப்ப இருதயத்திலேருந்து பொய் வரலாமா? வாயிலிருந்து பொய் வரலாமா? ஆண்டவருடைய சமூகத்துக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன், பரலோகத்துக்கு போகணும்னு நினைக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் பொய் இருக்கக்கூடாது. பொய்யர்கள் பரலோகத்தை சுதந்திரிக்க மாட்டார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷத்துல நம்ம வாசிக்கிறோம். மனதார சத்தியத்தை பேசணும், உண்மையை பேசணும். பிரியமானவர்களே, பொய் பேசக்கூடாது, உத்தமமா நடக்கணும், நீதியான காரியத்தை நம்ம செய்யணும். அல்லேலூயா. அநீதிக்கு உடன் போகக்கூடாது. நம்ம வேலை ஸ்தலமா இருக்கலாம், அது வீடா இருக்கலாம், எங்க இருந்தாலும் அநீதியான காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. தேவனோடு நான் வாழணும்னு நினைக்கிற ஒவ்வொருவரும் நம்ம என்ன செய்யணும்? நீதியை நடப்பிக்க வேண்டும். நம்ம மனதார சத்தியத்தை நாம் பேச வேண்டும். மூன்றாவது வசனம், அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்ய மாட்டாங்க? தங்க நாவினால புறம் கூற மாட்டார்கள். புறம் கூறுதல்னா என்னது? ஒருத்தரை முன்னால பார்க்கும்போது அவங்கள புகழ்றது, ரொம்ப நல்லா இருக்கீங்களே, ரொம்ப அழகா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றது. அதுக்கப்புறம் பின்னால போயிட்டு அவங்கள பத்தி தேவையில்லாத வார்த்தைகளை சொல்றது. அப்படி நம்ம சொல்லக்கூடாது, புறம் கூறக்கூடாது. அல்லேலூயா. ஒருத்தரை நம்ம கரெக்ட் பண்ணணும்னா அவங்கள அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் நீங்க அவங்கள பார்த்து கரெக்ட் பண்ணலாம், அது தப்பு இல்லை. ஆனா ஒருத்தங்களை பார்த்துட்டு ரொம்ப நல்லா எல்லாம் ரொம்ப புகழ்ந்துச்சு, அவங்க இல்லாத நேரத்துல அவங்கள பத்தி அவதூறான காரியத்தை நம்ம பேசக்கூடாது. அப்படிப்பட்ட கோள் சொல்லுகிற காரியங்கள், புறம் கூறுதல், இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. புறம் கூறுதலுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்றோம்? Back biting. Back பைட்டிங்னா ஃப்ரண்ட்ல நல்லா இருப்போம், ஆனா அவங்க பின்னால, முதுகுக்கு பின்னால இருந்து தீமையான காரியங்களை செய்யறது. அப்படி இருக்கக்கூடாது. புறம் கூறக்கூடாது. நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமல். தங்களுக்கு தோழனா இருக்கிறவர்கள், நமக்கு நெய்பர்ஸா இருக்கிறவங்க, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளும் தீங்கு செய்யற அந்த எண்ணமே நமக்கு இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஒருத்தருக்கு நம்ம எந்த விதத்திலையும் அவங்களுக்கு தீமையான காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை நாம் எடுக்கக்கூடாது. ஒருத்தர் இன்னொருத்தரை பத்தி நம்மக்கிட்ட தப்பான பேச்சை சொல்றாங்களா, அதை நான் எனக்குள்ள வச்சுக்கணும், ஜெபம் பண்ணணும், அவ்வளவுதான். அது இன்னொருத்தர்கிட்ட போய் நான் சொல்லக்கூடாது. இவங்களுக்கு தெரியுமா, அவங்க வீட்டில் என்ன நடக்குது தெரியுமா, அவன் எப்படி இருக்கான் தெரியுமா, இவன் எப்படி இருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லி நிந்தியான பேச்சை நம்ம ஒரு நாளும் எடுக்கக்கூடாது. அடுத்தது, ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் அதில் தவறாதிருக்கிறான். ஆகாதவன் அப்படின்னா துன்மார்க்கமான காரியத்தை செய்கிறவன் அவனுக்கு தீர்ப்பானவனாய் இருக்கிறான். துன்மார்க்கமான செய்கிறவர்களிடத்தில் அவன் சேரமாட்டான். ஆனால் கர்த்தரை கனம் பண்ணுகிறவர்களையோ அவன் கனம் பண்ணுவான். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களையோ அவன் என்ன செய்வானா, அவன் கனம் பண்ணுவான். அது மாத்திரமல்ல, தன் ஆணையிட்டதுல ஒரு வார்த்தை சொல்லி ஆணையிட்டாங்கன்னா அந்த வேர்டை அவங்க கீப் அப் பண்ணுவாங்க. ப்ராமிஸை கீப் அப் பண்ணுறது அது ரொம்ப முக்கியமான குணம். நான் கரெக்டாக வந்துடுறேன், நான் உங்களுக்கு உதவி செஞ்சிடுறேன், இவ்வளோதானே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறோம். அதை நம்ம செய்கிறோமா? சில நேரத்தில் என்ன செய்கிறோம், எனக்கு பணம் இல்லை அதனால் கொடுக்க முடியல, எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அதனால் போக முடியல. நம்மளுடைய வாழ்க்கையில் யாருக்கு நம்ம ஆணையிட்டாலும், ஏன்னா அவங்க நம்புகிறாங்க இல்லையா, நம்ம ஆணையிடும் போது நம்மளை அவங்க நம்புகிறாங்க. ஓ இதுதானே நான் சொல்லிடுறேன், எனக்கு அவங்கள நல்லா தெரியும், நான் உங்களை பற்றி நான் சொல்லிடுறேன். அப்போ சொல்ல முடியலன்னா நம்ம என்ன சொல்லணும், ப்ராமிஸ் பண்ணக்கூடாது. நம்மளால் முடியாததை நம்ம ப்ராமிஸ் பண்ணக்கூடாது. அதை தான் இங்கே ஆண்டவர் சொல்றார், ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டமே வந்தாலும் அவன் என்ன செய்வான், அதில் தவறாது இருக்கிறான். ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு நம்ம ஆணையிடுகிறோம். ஒர்க்கர்ஸ் நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு நான் இவ்வளோ பே பண்ணுறேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணுறோம். ஒருவேளை எனக்கு பேமெண்ட் வரல, அதனால எனக்கு ஆணையிட்டு ஐயோ அவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்களே, அது குறித்த ஒரு கரிசனை எனக்கு இருக்கணும். அப்போ என்ன செய்யணும், நம்மளுக்கு நஷ்டம் வருது, எனக்கு பேமெண்ட் வரல தான், ஆனால் எப்படியாவது நான் ஆணையிட்டதை நான் செய்து முடிக்க வேண்டும். ப்ராமிஸை கீப்பப் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டங்களில் எத்தனையோ பேர் ப்ராமிஸ் பண்ணுறாங்க, ஆனால் என்ன செய்கிறாங்க, அந்த ப்ராமிஸை அப்படியே காற்றில் பறக்க விட்டு விடுகிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, ஆணையிட்டதில் உனக்கு நஷ்டமே வரலாம், ஒருவேளை உன்னுடைய இதை விற்று நீ கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட வரலாம், ஆனால் அவன் சொல் தவற மாட்டான். ஏனென்றால் அவன் உத்தமனாய் நடக்கிறவன். ஒரு உத்தமன் ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த வார்த்தையை அவங்க செய்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட நபர்கள் பரலோகத்துக்கு போக முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவது இல்லை. அல்லேலூயா. பணத்தை அநியாய வட்டி, இன்னைக்கு எல்லா அநியாய வட்டி, என்னெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் இல்லை, அநியாயமா வட்டிக்கு கொடுக்கறது. ஒருத்தர் கஷ்டப்படும் போது பணத்தை கொடுத்து உதவும் போது வட்டிக்கு கொடுக்கறது நல்லதல்ல. ஆண்டவர் அதில் கவனமாக இருக்க சொல்லுகிறார். ஏன்னா அவங்க கடினமாக, அவங்க கஷ்டம், அவங்க ஏற்கனவே அவங்க கஷ்டத்துல தான் பணத்தை வாங்குறாங்க. அவங்க அந்த மாதிரி வட்டியை கொடுத்து அவங்க திருப்பி மீட்கணும்னா எவ்வளோ ஒரு கடினம் இல்லையா? அதில் அப்படி அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பரிதானம் வாங்க மாட்டார்கள், லஞ்சம் ஊழல் வாங்கக்கூடாது. அல்லேலூயா. நமக்கு இருக்கிறது போதும், எனக்கு இருக்கிற சம்பளம் போதும், தேவையில்லாம ஒருத்தருக்கு ஒரு காரியத்தை நான் செய்யறதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்கு, அதை நான் செய்ய வேண்டும், அது என்னுடைய டியூட்டி. ஓ, உங்களுக்கு இந்த பேப்பரை மூவ் பண்ணணுமா, இதில் சைன் பண்ணணுமா, எனக்கு இவ்வளோ காசு கொடு, இந்த பெனிஃபிட்ஸ் உனக்கு வரணுமா, எனக்கு அதிகாரம் இருக்குது, அவங்ககிட்ட பேசினா இது நடக்கும், இந்த காரியம் நடக்கும், ஆனால் எனக்கு காசு கொடுங்க. இப்படி இன்னைக்கு எத்தனை பேர் இப்படியாக லஞ்சமோ இப்படியாய் காரியத்தை செய்கிறத பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் ஒரு நாளும் பரிதானம் வாங்குகிறவர்களாய் இருக்க மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் அசைக்கப்படுவது இல்லை. இப்படிப்பட்டவர்கள் தான் கர்த்தருடைய கூடாரத்துல தங்குவார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த நாள்ல தேவன் கொடுத்த இந்த அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? சங்கீதம் 15:1, கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? ஆண்டவர் அதுக்குரிய பதில 2ல இருந்து 5 வசனம் வரைக்கும் இன்னைக்கு நம்ம தியானித்தோம். ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் நாமும் அப்படியா இருக்க பரலோகத்துக்கு நம்ம போய் சேர்ந்து கர்த்தரோடு தங்குகிற ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. இந்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் இந்த காலை வேளையில ஜெபிக்கலாமா?